ஹாய் ஹலோ, உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கம். இன்றைக்கி என்னோடய சேனலில் ஆன்மீக தகவல் ஒன்று தான் பார்க்க போகிறோம். நம்மளோட வீட்டில் செல்வம் பெருகி கொண்டே இருக்கவும், நாங்கள் செலவழிக்கிற காசு பல மடங்காகி திரும்ப எங்கள்கிட்டயே வாரத்துக்கும் என்ன செய்யலாம்னு சொல்லித்தான் பார்க்க போகிறோம். இது சின்ன ஒரு பரிகாரம் ஃப்ரெண்ட்ஸ். வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நாங்கள் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இதுக்கு வந்து வெள்ளிக்கிழமை நீங்கள் குளிச்சுட்டு சுத்தமாக இருக்கணும். சுத்தமாக இருக்கிற நேரம் இந்த பரிகாரத்தை செய்யுங்க. ஏலக்காய், நல்ல ஏலக்காய் கொஞ்சம் கையில் எடுத்துட்டு அதை வந்து ஊசி நூலில் கோர்த்து மாலை மாதிரி கோர்த்து லக்ஷ்மிக்கு மாலையாக போடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கிட்ட இருந்த ஏலக்காயை வச்சு நான் இப்படி ஐதாக கோர்த்துருக்கிறேன். நீங்கள் நெருக்கி கூட கோர்த்துக்கொள்ளலாம் மாலையாக. உங்களுக்கு எப்படி பிடிக்குதோ அந்த மாதிரிக்கு மாலையாக கோர்த்து இதை வெள்ளிக்கிழமை லக்ஷ்மிக்கு போடுங்க. போட்டுட்டு உங்களோட வேண்டுதலை வைங்க. லக்ஷ்மி தாயே, நீங்கள் எப்போவும் எங்களோட வீட்டில் வாசம் செஞ்சுருக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கோங்க. இந்த ஏலக்காய்க்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் பணத்தை ஈர்க்கிற சக்தி ரொம்பவே அதிகமாக இருக்குது. இது வந்து லக்ஷ்மி வாசம் செய்கிற ஒரு பொருளில் இதுவும் உண்டு. அடுத்தது வந்து நீங்கள் மாத சம்பளம் எடுக்கும்போது சம்பளம் எடுத்த உடனே அந்த சம்பளத்தில் முதல் முதலாவது கல்லுப்பும் மஞ்சளும் வாங்கிட்டு வந்து அதை உங்களோட பூஜை அறையில் வச்சு பூஜை செஞ்ச பிறகு, விளக்கு போட்ட பிறகு, அதுக்கு பிறகு நீங்கள் அடுத்தடுத்த நாள் அதை உங்களோட வீட்டு பாவனைக்கு எடுத்துக்கலாம். அதோடு சேர்த்து கஷ்டப்பட்ட ஏழை மக்களுக்கு உங்களால் முடிஞ்ச ஒரு பார்சல் சாப்பாடு சரி, ஒரு மாதத்தில் ஒரு பார்சல் சாப்பாடு ஒரு ஒருத்தருக்கு சரி, நீங்கள் சமைச்சோ அல்லது கடையில் வாங்கியோ கொடுத்து பாருங்கள். இது உங்களுக்கும் மனசுக்கு நல்ல சந்தோஷமாக இருக்கும். இது வந்து அவங்களும் சந்தோஷப்பட்டு உங்களை வாழ்த்துவாங்க. இப்படி நீங்கள் ஒவ்வொரு மாதமும் செய்துட்டு வரும்போது உங்களோட வீட்டில் பணம் குறையாமல் இருக்கிறத நீங்கள் நல்லாவே அவதானிக்கலாம். இது வந்து எந்த அனுபவ முறை நான் செய்து எனக்கு நல்ல பலன் கிடைச்சிருக்கு. நான் நல்ல சந்தோஷமாக இருக்கேன். அதைத்தான் நான் உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். அல்ல அல்ல குறையாத செல்வம் உங்களோட வீட்டில் கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்துச்சுன்னு சொன்னால் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. நான் போடுற பல வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் உங்களை வந்து சேரும். உங்களை எல்லாருக்குமே அன்பு வணக்கம். Thank you.